இது டாடா சூப்பர் ஏசி, நம்ப முடியாத விலை, 2015 மாடல், ஒரு 1,40,000 கொடுத்துடலாம். ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், 5 போல்ட் வண்டி, ஒரு 5.90 கொடுத்துடலாம். ஒரு சில வாகனம் ரேட்டு கம்மியா இருக்குன்னா நாங்கள் கம்மியா இருக்கிற வண்டி நாங்கள் கம்மியாக கொடுத்துருவோம். வண்டி வந்து 24 கிலோமீட்டர் வந்து ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். வெறும் 1300 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு வண்டி. சீட்டு கவர் ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு. சீட்டு கவர் எதுவும் பிக்கல. புது வண்டி வாங்க போறீங்க அப்படின்னாக்கா நேராக சரவணா கார்ஸுக்கு வாங்க. புது வண்டி இதுல ஒரு 5 வண்டி காட்டுறோம் பாருங்க. டீசல் ஏறிச்சு, அதனால எனக்கு டீசல் போட்டு கழிவிடாவல, எனக்கு சிஎன்ஜி வேணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த சிஎன்ஜி வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். சரவணா கார்ஸ் சரவணன் பேசுறேன். இது சரவணா கார்ஸ் எங்க இருக்குன்னா சென்னை ரெட்டேரி கொளத்தூர் கோயம்பேடு. கோயம்பேடுல இருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் அடங்கியிருக்கு சரவணா கார்ஸ். சரவணா கார்ஸ் ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு முதலே போட தேவையில்ல, 100% லோன் நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி இப்போ சென்னையில வந்தால் 100% லோன் கொடுக்குறாங்க. சென்னையை தவிர்த்து மக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையை தவிர்த்து அந்த ஏரியால இன்கம் அந்த அளவுக்கு இல்லை, எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. ஃபுல் லோன் கொடுத்தாங்கன்னா அவங்க டியூ கட்ட முடியாது அப்படின்றதுனால ஒரு சென்னையை தவிர்த்து மற்றவங்களாம் வந்து ஒரு 30 ரூபா 40 ரூபா கட்டுற மாதிரி இருக்கு. அதே மாதிரி நாங்கள் பழைய வாகனம் தான் விற்கிறோம். அதே ஒரு உண்மையில இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 1300 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த வண்டி 12,000 தான் ஓடி இருக்கு. இது 17,000, அது 18,000, அது 3,000. கிட்டத்தட்ட எல்லாமே கிலோமீட்டர் கம்மியான ஒன்று வண்டி தான். நாங்கள் அதிகமான கிலோமீட்டர் வச்சு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றது அதெல்லாம் கிடையாது. நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போதே கண்டுபிடிச்சலாம். இது வந்து புது வண்டியா பழைய வண்டியா ஸ்டார்ட் பண்ணி கண்டுபிடிச்சலாம். புது வண்டி வேணுன்றாங்க சரவணா கார்ஸுக்கு வாங்க. புது வண்டி மாதிரி நம்ம கிட்ட ஒரு 10 கோல்டு இருக்கு. எல்லாமே கிலோமீட்டர் ஓடாத வண்டி தான். 5300 ஒன்று, 1200 ஒன்று, 17,000, 18,000, 13,000 எல்லாம் கம்மியான கிலோமீட்டர் வண்டி வேண்டியது. அதே மாதிரி கம்மியான கிலோமீட்டர் வண்டி வந்தாரு கூட ஒரு சில வாகனங்கள் சென்சார் வாகனம் பொறுத்த வரைக்கும் ஏதாவது இஷ்யூ இருக்கதான் செய்யும். அதனால மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. சப்போஸ் இது 1000 தான் கிலோமீட்டர் ஓடி இருக்கு, நல்லா ஓகோன்னு இருக்கும் ஆகோன்னு இருக்கும் நம்ம சொல்ல முடியாது. அதுல கூட ஏதாவது இஷ்யூ இருக்க வாய்ப்பு இருக்கு. மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க, நல்லா இருந்தா எடுத்துங்க, இல்லையா நல்லா இல்லையா விட்டுருங்க, அடுத்த வண்டி எடுங்க. அதே மாதிரி சரவணா ஸ்பெஷல் எப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க வண்டி எடுத்து டிடி வந்தோடனே நீங்க ஒரு 100 கிலோமீட்டர் வண்டி ஓட்டிக்கலாம். வண்டியை 100 கிலோமீட்டர் ஓட்டி அதுல ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா சரவணா கார்ஸ் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்போம். டிடி வந்துச்சே வாங்கிட்டு மாதிரிலாம் பார்க்காதீங்க. டிடி வந்தாலும் நீங்க சென்னையில 100 கிலோமீட்டர் வண்டி ஓட்டினா அந்த 100 கிலோமீட்டர் எந்த பிரச்சனை சரவணா கார்ஸ் பார்த்துக்கோ. அதுக்கப்புறம் என்ன ப்ராப்ளம் வந்தா நீங்க தான் பார்த்துக்கணும். புக்கு சம்பந்தமா எப்பயா இருந்தாலும் சரவணா கார்ஸ் உங்களுக்கு பதில் சொல்லும். மெக்கானிக் கூப்பிடுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன விட படுத்துறேன் வந்து பாருங்க. தோஸ்து 5 போல்டு ஓணுன்றவங்க வாங்க. 2019 மாடல், 15 மாசம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், 5 போல்டு வண்டி, ஒரு 5.90 கொடுத்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு 5.75 லட்ச ரூபா லோன் பண்ணி கொடுத்துடலாம். Licence, PAN card, Aadhaar card, சொந்த வீடு இருந்தா இந்த வண்டிக்கு நாங்கள் ஒரு 5.75 லட்ச ரூபா லோன் பண்ணி கொடுத்துருவோம். ரேட்டு ஒரு 5.90 வரும். வண்டி அருமையான வண்டி, 15 மாதம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், 5 போல்டு வேணும், தோஸ்து வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். வாங்க மெக்கானிக் கூட்டிட்டு வாங்க, செக் பண்ணுங்க. என்ன வேணா பண்ணி தரேன். தோஸ்துல சீட்டு வந்து புதுசாக தச்சுது, சீட்டு, இன்டீரியல், பாடி எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி டயரு நான் 2 டயர் நல்லா இருக்கும், இல்லை 2 டயர் சுமாராக தான் இருக்கும். வண்டி மெக்கானிக் கூட்டிட்டு வாங்க, செக் பண்ணுங்க, நல்லா இருந்தால் எடுத்துங்க. சப்போஸ் வண்டி பிடிக்க அடுத்த வண்டி எடுத்துங்க. அதே மாதிரி நாங்கள் பழைய வாகனம் தான் விற்கிறோம், ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும். மெக்கானிக் கூட்டிட்டு வாங்க, செக் பண்ணுங்க, நல்லா இருந்தால் எடுத்துங்க. இன்கேஸ் மெக்கானிக் கூட்டிங்க, செக் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் ப்ராப்ளம் வாங்கி மாட்டிக்கூடாது. அதனால எல்லாருக்கும் நான் சொன்னா, வண்டி சரவணா கார்ஸ் எடுத்துட்டீங்கன்னா நீடு வந்தா நீங்க ஒரு 100 கிலோமீட்டர் வண்டி ஓட்டுங்க. அந்த 100 கிலோமீட்டர் வண்டி ஓட்டினால வண்டியோட பொசிஷன் தெரிஞ்சிடும். இதுக்கு இன்ஜின் சரியில்லை, கீர் பாக்ஸ் சரியில்லை, கிரவுண்ட் சரியில்லை, இல்லை டர்போ ஃபால்ட்டு, எந்த ஃபால்ட்டா இருந்தாலும் ஒரு வாகனம் 100 கிலோமீட்டர் ஓட்டினாலே கண்டிப்பா தெரிஞ்சிடும். அந்த 100 கிலோமீட்டர்ல எந்த பிரச்சனை வந்தாலும் சரவணா கார்ஸ் பண்ணி கொடுத்துரும். அதுக்கப்புறம் எப்ப இருப்பேன்னா நீங்க தான் பார்த்துக்கணும். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன வேணா பண்ணுறேன். டீசல் வேலை விற்கிறாங்க, என்ன டீசல் போட்டு மாற முடியல, சிஎன்ஜி வேணும் அப்படின்றவங்க இந்த வண்டி வரப்பிரசாதமா இருக்கும். வண்டி வந்து ஓடாத வண்டி, 2022 மாடல், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ஒரு 4,10,000 கொடுத்துடலாம். வண்டி சிஎன்ஜி வண்டி தான், carry 1 year FC, 1 year insurance current, ஒரு 4.10 கொடுத்துடலாம். 4 டயரும் ஒரு அரை கண்டிஷன் தான் இருக்கும், நல்லா பக்கவா இருக்கும், நான் போய் சொல்லலை. 4 டயர் கொஞ்சம் மாத்திர மாதிரி தான் இருக்கும். இந்த கண்டிஷன்ல ஒரு 4.10 கொடுத்துடலாம். வண்டி சிஎன்ஜி வேணுன்றவங்க இந்த வண்டி வரப்பிரசாதமா இருக்கும். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன பண்ண பண்ணிக்கிறேன் அது பாருங்க. டாடா ஏஸ் கோல்டு பிளஸ் 2022 மாடல், 23,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ஒரு 4.5 லட்சம் கொடுத்துடலாம். ஒரு 4.50 லோன் பண்ணி கொடுத்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு 4,50,000 லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வந்து ஒரு 4.25 லட்சம் தான் வருமே. 2022 மாடல், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ். ஒரு சில வாகனம் ரேட்டு கம்மியா இருக்குன்னா நாங்கள் கம்மியா இருக்கிற வண்டி நாங்கள் கம்மியாக கொடுத்துருவோம். வண்டி வந்து 23,000 கிலோமீட்டர் வருது, ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். தொட்டி நல்லா இருக்கும். தொட்டி சைடு கொஞ்சம் நீங்கள் உங்களுக்கு தேவைன்ற மாதிரி நீங்கள் ஏதாவது மாடி வச்சுக்க மாட்டேற மாதிரி தான் இருக்கும். 2022 மாடல், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ஒரு 4.25 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். 4 லட்ச ரூபா 4.50 இருக்கும். தமிழ்நாடு பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன விட படுத்துறேன் வந்து பாருங்க. டாடா ஏஸ் கோல்டு பிளஸ் இது வந்து புது வண்டி. ஷோரூம்ல வண்டி யாருன்னா புது வண்டி எடுக்கணும் சார், எங்களுக்கு பழைய வண்டி வேணாம், நான் புது வண்டி எடுக்கணும் அப்படின்னா நம்ம கிட்ட வாங்க, சரவணா கார்ஸ் வாங்க. ஒரு 5 வண்டி புது வண்டி வந்துருக்குது. வெறும் 1300 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு வண்டி. சீட்டு கவர் ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு. சீட்டு கவர் எதுவும் பிக்கல. வெறும் 1300 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடுது. 2023 மாடல். ஒரு 5.75 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு 5 ரூபால இருந்து 6 ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி வண்டி வந்து வெறும் 1000 தான் ஓடி இருக்கு. எதுவுமே டாடா ஏஸ் கோல்டு வண்டி புது வண்டி எடுக்கணும் சார், எங்களுக்கு பழைய வண்டி வேணாம், எனக்கு புது வண்டி தான் வேணும் அப்படின்றவங்க நேராக சரவணா கார்ஸுக்கு வாங்க. கம்மியான கிலோமீட்டர் ஓட வண்டியில நம்மகிட்ட ஒரு 5 வண்டி இருக்கு, நான் காட்டுற பாருங்க. இது வெறும் 1300 கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. 2023 மாடலு, 18 மாசம் எஃப்சி, 6 மாசம் இன்சூரன்ஸ்.
ஒரு 5.75 லட்ச ரூபாய் கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன உங்க என்ன வேணா பண்ணி தரேன். டாடா ஏஸ் கோல்டு புது வண்டி வேணும், புது வண்டி வாங்க போறீங்க அப்படின்னா நேரா சரவணா கார்ஸ் வாங்க. நம்ம கிட்ட கம்மியான கிலோமீட்டர்ல நம்ம கிட்ட ஒரு 5 வண்டி இருக்கு. இப்போ ஏற்கனவே காட்டினேன், அது 1300, இது 5700 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடிக்குது. 2022 மாடலு, 15 மாசம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், ஒரு 4.90 கொடுத்துலாம். தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம லோன் பண்ணி கொடுத்துலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன வேணா பண்ணி தரேன். அதே மாதிரி சென்னையில வந்து எல்லாமே ஆன்லைன் கம்பெனிகள் நிறைய இருக்கிறதுனால நிறைய இன்கம் வருமானம் வருதுன்றதுனால சென்னையில ஃபுல் லோன் வருது. சென்னையை தவிர்த்து மற்ற ஸ்டேஷன்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு 20-30 கட்டுற மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி வண்டி வந்து ஓடாத வண்டி, கிலோமீட்டரே வண்டி இல்லை, வண்டி ஓடாத வண்டி ஒரு 5 வண்டி இருக்கு. மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா ஏஸ் கோல்டு பிளஸ் கூண்டு வண்டி வேணும் அப்படின்றாங்க, வாங்க சரவணா கார்ஸுக்கு. உங்களுக்கு வெறும் ஓடாத வண்டி, வெறும் 18,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. 2022 மாடல் கோல்டு பிளஸ், வெறும் 18,000 தான் ஓடி இருக்கு வண்டி. வண்டி ஓடாத வண்டி, 2022 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல ஒரு 4.90 கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னன்னு என்ன வேணா பண்ணி தரேன். டயர் மாத்தல, வண்டி ஓடலன்றதுனால அப்படியே தான் நிக்குது வண்டி. டயர் கீரு வண்டி நாங்க எதுவுமே பண்ணல, வண்டி அப்படியே தான் இருக்குது. ஓடாத வண்டி, வண்டி கம்பெனில வந்த டயர் அப்படியே இருக்குது. கூண்டு வந்து புதுசா கூண்டுல கட்டின கூண்டுது. இது ஒரு மெடிக்கல்ல ஓடின வண்டின்றதால லைட் ஓடிக்குது. வெறும் 18,000 தான் ஓடி இருக்கு. ஒரு 4.90 கொடுத்துடலாம். புது வண்டி வாங்க போறீங்க அப்படின்னாக்கா நேராக சரவணா கார்ஸுக்கு வாங்க. புது வண்டி இதுல ஒரு 5 வண்டி காட்டுறோம் பாருங்க. மெக்கானிக் கூட்டுனாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. Tata Ace gold plus unused stepney, stepney கேட்கல, வண்டி ஒண்ணுமே ஓடல, வெறும் 17,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. ஓடாத வண்டி, வண்டி அருமையா இருக்குது வண்டி. வண்டி சீட்டு இன்டீரியர் பாடி எல்லாமே நல்லா இருக்கும். சீட்டு கவரே பிக்கல, அப்படியே இருக்கு. புது வண்டி, புது வண்டி வேணும், ஷோரூம் வண்டி எடுக்கணும்னா நீங்க சரவணா கார்ஸுக்கு வாங்க. நான் உங்களுக்கு புது வண்டி மாதிரி என்கிட்ட ஒரு 5 வண்டி இருக்கு, நான் உங்களுக்கு பண்ணி தரேன். 2022 மாடல், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கார்டு, ஒரு 4.85 கொடுத்துடலாம். தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூப்பிட்டாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா ஏஸ் கோல்டு பிளஸ் 22 மாடல், 23 ரிஜிஸ்ட்ரேஷன், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ். இந்த வண்டியோட பிளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா சீட்டு இன்டீரியர் எல்லாம் புதுசா இருக்கும். அதே மாதிரி பின்னாடி பாடி கட்டினது டைமண்ட் சீட்டு போட்டு புதுசா கீழே இருந்து பாடி கட்டினது, கஸ்டமர் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கீழே இருந்து பாடி கட்டினது. இதுக்கெல்லாம் வந்து ஒரு 60 ரூபா 70 ரூபா வாங்கிடுறாங்க பாடி கட்டுறதுக்கு. புது வண்டி வேணும்னாலுங்க சரவணா கார்ஸ் வாங்க. புது வண்டி மாதிரி நம்மகிட்ட ஒரு 5 வண்டி இருக்கு. 2022 மாடல், 23, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ஒரு 4.90 கொடுத்துலாம். தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. டீசல் ஏறிச்சு, அதனால எனக்கு டீசல் போட்டு கழிவிட ஆகல, எனக்கு சிஎன்ஜி வேணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த சிஎன்ஜி வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். 2022 மாடல், வெறும் 7,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், ஒரு 4.25 லட்சத்துக்கு கொடுத்துடலாம்.
உங்களுக்கு புது வண்டி வேணுன்றவங்க சரவணா கார்ஸ் வாங்க. புது வண்டி வேணும், நம்ம கிட்ட ஒரு 10 வண்டி இருக்கு, எல்லாம் ஓடாத வண்டி தான். அதே மாதிரி நீங்க சொல்லலாம், சார் இது வண்டி 1 லட்சம் ஓடி இருக்கும், 80,000 ஓடி இருக்கும், நீங்க கிலோமீட்டர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிருப்பீங்க அப்படின்னு. அது மாதிரி நாங்கள் சரவணா கார்ஸ்ல பண்ண மாட்டோம். அப்படியே பண்ணாலும் நீங்க கண்டுபிடிச்சலாம். ஒரு வண்டி பார்த்து உள்ள ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்க நாய்ஸ் கண்டுபிடிச்சலாம். இது 50,000 ஓடிதா, 70,000 ஓடிதா, இல்லை உண்மையிலே 7,000 தான் ஓடி இருக்கான்னு ஒரு ஸ்டார்ட் பண்ணவே தெரிஞ்சிடும். வண்டி வந்து வெறும் 7,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. 2022 மாடல், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், கேரி சிஎன்ஜி, ஒரு 4.5 லட்சத்துக்கு கொடுத்துலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. ஏன்னா உங்களோட என்ன விட பண்ணி தரேன் வந்து பாருங்க. டாடா சூப்பர் ஏசி நம்ப முடியாத விலை, 2015 மாடல், ஒரு வருஷம் எஃப்சி, 4 மாசம் இன்சூரன்ஸ், ஒரு 1,40,000 கொடுத்துடலாம். புட்ரக் வேணுன்றவங்க இந்த வண்டி புட்ரக்காக யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் 1,40,000 ரூபாய்க்கு 2015 மாடல், ஒரு வருஷம் எஃப்சி, 4 மாசம் இன்சூரன்ஸ் நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி இந்த வண்டி வந்து 2 2.10 போகும். 2 2.10 போகுது, 1.40 நாங்கள் தரோம்னா அதுக்கு தகுந்த இஷ்யூ கண்டிப்பாக வண்டியில் இருக்கும். அதே மாதிரி 1.40 கம்மியாக இருக்கிறாங்க அப்படின்னும் போது ஏதாவது இஷ்யூ கண்டிப்பாக இருக்கும். நான் விற்கிறேன்னா நான் சொல்லலை, அதுக்கேற்ற இஷ்யூ கண்டிப்பாக இருக்கும். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன விட என்ன விலை பண்ணுறேன் வந்து பாருங்க. அதே மாதிரி சரவணா கார்ஸ்ல லோ பட்ஜெட்ல நிறைய வண்டி இருக்கு, இல்லை ஹை பட்ஜெட்ல இருக்கு. காசுக்கு தகுந்த மாதிரி தான் பொருள் இருக்கும். டாடா ஏஸ் கோல்டு 2023 மாடல், 15 மாசம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், வெறும் 10,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடிக்குது. ஒரு 5.5 லட்சத்துக்கு கொடுத்துலாம். தமிழ்நாடு ஃபுல்லா 5ல இருந்து 5.50 வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துலாம். அதே மாதிரி கம்மியான கிலோமீட்டர் வண்டினாலே இந்த ரேட்டு தான் வருமே. நிறைய பேர் கேட்குறீங்க, என்ன இது எல்லாருமே 4 4.75ன்றீங்க, இந்த வீடியோல மட்டும் எதுக்கு நீங்க அதிகமாக சொல்றீங்கன்னா, வெறும் 1000 கிலோமீட்டர் வண்டி எப்படி கம்மியாக கிடைக்கும்? 1000, 12,000, 10,000, 7,000, இது மாதிரி 10,000 கிலோமீட்டர் கம்மியான ஓடின வண்டி கண்டிப்பாக ரொம்ப கம்மியாலாம் கிடைக்காது. 1 லட்சம் கிலோமீட்டர், 1.5 லட்சம் கிலோமீட்டர் ஓடின வண்டி மட்டும் தான் உங்களுக்கு கம்மியாக கிடைக்கும். கம்மியான கிலோமீட்டர் வண்டியில ரொம்ப கம்மியாலாம் கிடைக்காது. 2023 மாடல், 15 மாதம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ஒரு 5.5 லட்சத்துக்கு கொடுத்துலாம். வெறும் 10,000 கிலோமீட்டர் வண்டி ஓடுது. மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. ஏன்னா உங்க என்ன விலை படுத்துறேன்.